Hello viewers, Siragadikka Aasai next week new promo. Rohini வந்து ஸ்கூல் கூட்டிகிட்டு வராங்க கிரிஷா. அப்போ முத்தையும் மனோஜ் பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. உடனே அந்த இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஐயோ என்ன அங்கிளும் முத்தும் இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சுப்பாங்க. அப்புறம் பேசிட்டு அங்கிறது கிளம்புறாங்க. அம்மா முத்து அங்கிள் கிரிஷ் ஏதோ பேசாத அப்படின்றாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு செக்யூரிட்டி கிட்ட அம்மா இவங்க எப்படி வந்தாங்கன்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு செக்யூரிட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, புதன்கிழமான ரெகுலராக அவங்க இங்கே வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா ரோகிணி அவங்களுடைய அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நம்ம பெரிய பிரச்சனையில மாட்டிக்கணும்னு நடந்த விஷயத்த சொல்றாங்க. இப்படியாவது நடக்குதுன்னா என்னடி காரணம் ரோகிணி? இங்க பாரு, அந்த ஆண்டவனா பார்த்து எல்லாம் அமைச்சு வைக்கிறான். அதனால தயவு செஞ்சு நீ உண்மை சொல்றதுதான் சரியா வரும் அப்படின்றாங்க. அம்மா நீயே நேரம் பார்த்து என்னை கோத்து விட்டுருவ போலன்றாங்க. இங்க பாரு, எத்தனை நாளைக்கு தானே இப்படி பண்ணிட்டு இருப்பேன், என் வாழ்க்கை எப்படியோ ஒன்று போட்டுன்னு நினைக்கிறியாம்மா? உன் வாழ்க்கை எப்படியோ ஒன்று போட்டுன்னு நினைக்கல, உண்மையை சொல்லிட்டேன்னா அப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்றாங்க. நீ உண்மையை சொல்றதா உனக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்லதுன்றாங்க. என்ன பண்றியோ பண்ணிக்கோ, ஆனா என்னைக்கா இருந்தாலும் நீ மாட்டிப்ப, மாட்டிட்டு கஷ்டப்படுறதை விட இப்ப நீ உண்மையை சொல்லிடுறது நல்லதுன்றாங்க. ரோகிணி என்ன முடிவெடுக்க போறாங்க, முத்துக்கு ரோகிணியோட விஷயங்கள் தெரிய வரப்போதான்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.